Hi friends, welcome to channel. Karthigai Deepam serial actor KarthikRaj அவர்கள் அவருடைய ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய விருந்து வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெலி விகடன் அவார்ட்ஸில் the favourite ஹீரோக்கான நாமினிஸில் நம்ம கார்த்திக்ராஜ் அவர்களும் இருந்தார். ஸோ அதோட எஃபெக்டிவாக ரசிகர்களும் ஃபுல்லாக கார்த்திக்ராஜ் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஓட் பண்ணதன் விளைவாக நம்ம கார்த்திக்ராஜ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா the favourite actor 2023 சின்னத்திரை விருதுகள் அவார்ட் வாங்கியிருக்காரு. இந்த அவார்டை கார்த்திக்ராஜ் அவர்களுக்கு ப்ரெசன்ட் பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைரக்டர் எழில் சார் தான் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்ராஜ் அவர்களுக்கு இந்த ஒரு அவார்டை ப்ரெசனும் பண்ணியிருக்காரு. ஸோ ரொம்பவே ஒரு சூப்பரான அண்ட் ஒரு யூனிக்கான விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம கார்த்திக்ராஜ் அவர்கள் தொடர்ந்து ரசிகர்களுடைய மனசில் ஒரு நீங்கா இடம் பிடிச்சதுனால மட்டும்தான் நம்ம கார்த்திக்ராஜ் அவர்கள் இப்படி ஒரு ஸ்பெஷலான அவார்டை ரசிகர்களுக்கு ப்ரெசன்ட் பண்ண முடியுது. ஆன் the ஸ்டேஜில் கார்த்திக்ராஜ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் என்னுடைய ரசிகர்கள் தான் இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம். ஸோ அவங்க எனக்கு கொடுத்த லவ் அண்ட் சப்போர்ட்னால தான் நான் இப்படி ஒரு பிளேஸில் இங்கே வந்து உங்கள் முன்னாடி நின்றுட்டுருக்கேன் சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் டிரெக்டர் எழில் சாருமே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாதாரண சின்ன திரை நடிகர் அப்படின்னு அந்த காலத்தில் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ சின்ன திரை நடிகர்கள் தான் அவங்களுடைய ரசிகர்கள் தான் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாமான ஒரு பில்டர்ஸாகவே இருந்துட்டு இருக்காங்க. அண்ட் வெள்ளித்திரை நடிகர்களுக்கு ஈக்குவலாக இப்போ சின்ன திரை நடிகர்களும் வளர்ந்து வந்துகிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரமே சின்ன திரை வெள்ளித்திரைன்ற ஒரு பாகமே இல்லாம போக போகுது. அந்த அளவுக்கு அவங்களுடைய அசுர வளர்ச்சி இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டிரெக்டர் எழில் சார் நம்ம கார்த்திகராஜ் அவர்களை பார்த்து சொல்லியிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு அவருடைய எஃபெக்ட் அண்ட் ஆக்டிங் இருந்திருந்தா ரசிகர்கள் கார்த்திக்ராஜ் அவர்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணி ஓட் பண்ணியிருப்பாங்க. நம்ம கார்த்திக்ராஜ் ப்ரோவும் வந்து பார்த்தீங்கன்னா, என்னுடைய ரசிகர்கள் தான் இதுக்கான காரணம், இந்த ஒரு விருது என்னுடைய ரசிகர்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி என்னுடைய ரசிகர்களுக்காக நான் இந்த விருதை சமர்ப்பிக்கிறேன்னு சொல்லியிருக்காருங்க. ஸோ ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு விஷயம். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம கார்த்திக்ராஜ் அவர்கள் விகடன்ல இருந்து ஒரு சூப்பரான அவார்டும் வாங்கியிருக்காரு. அண்ட் நம்ம கார்த்திக்ராஜ் அவர்களுக்கு ஓட் பண்ண ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் கார்த்திக்ராஜோடைய ரசிகையா நானும் அவருக்கு ஓட் பண்ணியிருக்கேன். அண்ட் யாரெல்லாம் ஓட் பண்ணியிருக்கீங்க அண்ட் நீங்கள் ஓட் பண்ணதுனால தான் கார்த்திக்ராஜ் அவர்கள் வின் பண்ணார்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள ஒரு பயங்கர ஹாப்பினஸ் இருக்கும். ஸோ கார்த்திக்ராஜ் அவர்கள் வின் பண்ணியிருக்கிறத பற்றி உங்களோட கருத்துக்களை நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.